அந்த காலை எப்படி மடக்கிய வீரமான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் என்றால் அந்த தூங்காத நகரம் அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற சாவகப்பட்டி மலையாண்டி குழு வீரர்களுடைய துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்தில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
மதத்தின் நடுவே நடுக்கை பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தை எட்டு யமனின் பாச கயிறை வெல்லும் வட கயிற்றை கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
வீரம் என்ற தாய் தந்த தாலாட்டி
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என்று ஆடுகின்றார். ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசலாய் ஆடும் மனதே
வருகின்ற முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கல திராவிட முன்னேற்ற தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஓடக்கூடாது, ஃபர்ஸ்ட்லேயே மாடு ஓடக்கூடாது. இல்ல இல்ல, அது தனியாக ஏதாவது போடுவாங்க. இது ஃபர்ஸ்ட்லேயே ஓடக்கூடாது. அந்த மாடு எப்படி நின்று அடிச்சு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டி படுத்தின காலையும் சிறந்த காலை.
உங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு கொண்டிருக்கின்றார் திரு பாண்டி கண்ணன் அவர்களும் திரு சுந்தர சுந்தர பாண்டியன் அவர்களும் விழாக்குழுவின் சார்பாக தங்க பாண்டியன் அவர்களும் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். வர்ணனை யாவரை பாராட்டி ஆர் எஸ் மங்கலம் மின்சார வாரிய ஏகி திரு தரணீதரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனை யாவரை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மின்சார வாரிய துறை ஏஇ அண்ணன் தரண தரணீதரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனிய செய்ய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடர, விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, வேலியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வீதியில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
உன் திமிழுக்கு காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற அண்ணன் பாண்டி கண்ணன் அவர்களுக்கும் திரு தங்க பாண்டியன் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டு புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். வர்ணனையாளரை பாராட்டி ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் மின்சார வாரிய துறை ஏழு அவர்கள் தரணிதர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
வானத்து வானவில்லை வடமாக விரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக விளைத்து சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெருமாள் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரியாக்குறிச்சி மன்னர் மனிதர்கள் திரு துரைசாமி, திரு ராஜேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அரியாக்குறிச்சி மண்ணின் மனிதர்கள் திரு துரைசாமி, திரு ராஜேஷ் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு பதினைந்து மாடுகளுக்கும் பதினைந்து பதினைந்து மின்விசிறிகள் வழங்கிய தங்க பாண்டியன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி மாடுபிடி வீரர்களை நாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தில் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற ஆளை
சிவகங்கை மாவட்டம்
எல்லைகளை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த நாட்டரசன் ஓட்டை கருப்பர் கண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்க வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே ஓடும் இளைஞனுக்கு திமில் கட்டி அழைக்க இது ஒன்றும் கொள்ளையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மன்னன் அந்த கொட்டாங்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற சாவரப்பட்டி மலையாண்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராலே,
ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ணனையாளரை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் திரு பிரவீன் அவர்கள் சார்பாகவும் ஆண்டிச்சி ஊரணி சூசை அவர்கள் சார்பாகவும் நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க கண்டுபிடித்திருக்கிறார்கள்.
அண்ணே நாலாம் நம்பர் வந்துட்டு போங்க.
வர்ணனையாளரை பாராட்டி பெரிய நரிக்கோட்டை மண்ணின் மைந்தர் தொழில் அதிபர் திரு பிரவீன் அவர்கள் சார்பாகவும் ஆண்டிச்சி ஊரணி சூசை அவர்கள் சார்பாகவும் வர்ணனையாளரை பாராட்டி நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க இருக்கிறார்கள். வர்ணனையாளர்களின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்ற இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பதினைந்து சுற்று மாடுகளுக்கும் அண்ணன் தங்க பாண்டியன் அவர்கள் சார்பாக பதினைந்து போன் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீரியல்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்ல ஆட்டம் விறுவிறுன்னு இயங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனதிலிருந்து வேற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கில ஆட்டம் கண்டு வந்து நின்றாலும்
அதுதான் நம் மண் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
புண்ணிய பூமியான கொல்லங்குடி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்? நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கழிந்து விட்டன.
கொண்டால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஞாயிற்றுக்கிழமையிலே விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியான கொல்லங்குடி மண்ணிலே வெல்ல போவது யாரு?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அழகாபுரி மண்ணின் மைந்தர் அண்ணன் பூமிநாதன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக அழகாபுரி மண்ணின் மைந்தர் திரு பூமிநாதன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. வர்ணனையாளரை பாராட்டி ஆர் எஸ் மங்கலம் நகர் மின்சார வாரிய துறை ஏஇ திரு பரணிதரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது செல்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். கடைசி பத்து நிமிடம், லாஸ்ட் ஃபார் டென் மினிட், கடைசி பத்து நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட என் நேரமும் பிணமாக தொங்கிய நிலையிலும் தன்னை தூக்கிவிட்ட ஆங்கிலேயர்கள் அருகில் கூட வர அச்சமம் செய்த மாமன்னர் மருதுபாண்டியர் போல் ஓங்கிட கம்பர் வாழ்ந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகருக்கு தனி பேர். அந்த பேரை நிலை நாட்டிட மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி ஒன்றியம் சாவரப்பட்டி மலையாண்டி குழு வீரர்களும் மிக கடுமையான போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தரைகள் சிறப்பு பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலை.
சிறப்பு மிக்க வீரர்களா,
அப்ப அப்ப தம்பி சீக்கிரம் சீக்கிரம் பார்த்து அனுப்புங்க, டக்குன்னு காட்டுங்க போற.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஆட விட்டு ரசிப்பது தான் நம் வடமஞ்சு விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, திருவானந்தம் பசற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க
அவர்களுக்கு ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வேறு முறை தட்டி வளர்ந்து கொண்டிருக்கின்ற
கரெக்டா அதே மாதிரி யூடியூப்ல போடுது.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை மிரட்டெடுத்த வீரமணி விளாசர் பெருமை சேர்த்திட்டார்.
கம்பர் வாழ்ந்த புண்ணிய மன்னான் நாட்டரசன் கோட்டை மன்னான், அந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டை கருப்பர் கண்மணி அவரது காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்பு கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு துணி கட்டி அணைக்க இது ஒன்றும் புயல் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் என்றாலே தூங்காத நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
வெட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற சாவரப்பட்டி மலையாண்டி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிய அழகாபுரி மண்ணின் மைந்தர் திரு பூமிநாதன் அவர்கள் இருப்பு டெல்லி அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அழகாபுரி மண்ணின் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசை எட்டி படுத்திட காலையும் சிறந்த காலை.
வருகின்ற வருகின்ற முப்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தெற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாக மாபெரும் வடநாடு திருவிழா வருகின்ற இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோவை மாநகரிலே ஈசா கோவில் திருவிழாவினை முன்னிட்டு மாபெரும் வடநாடு திருவிழா வருகின்ற ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பெரியார் நகர் மண்ணிலே வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, மிக்க காளையா,
அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது மாட்டுப்பட்டி வீரர்களா,
ஒரு காளையா, வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு எதிரான நாடு மலகனே
வீசும் காற்றில் ஒரு மேனி அசைய,
என்றனும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய
ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு உன்னை பின் தொடர,
இதைத்த நெடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
சூளையை முறிக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுதி கிளப்பி நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா
என் திமிலுக்கு இல்லை காளையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்க, அள்ளி மலரெடுத்து அசராத
கை தட்டுங்க.
கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பு கரையந்திருக்கின்றார் தென் நாட்டினுடைய கதாநாயகன், என் நாட்டின் பிதாமகன், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், மேப்பல் மண்ணின் மைந்தர், முன்னாள் சிவகங்கை மாவட்டத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மேப்பல் மண்ணின் மைந்தர் சக்தி என்கின்ற சத்திய சத்தியநாதன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்க மருந்து.
இதற்கு அடுத்தபடியாக களம் பதிப்பதற்காக வல்லநாட்டு கைக்காட்டி கருப்பர் துணையுடன் சௌமி தேவர் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பெரிய கோட்டை நாடு பன்னிரண்டு ஐயனார் துணையுடன் தெற்காசி மாணிக்கவாசகர் வடமாடு
நம்பர் நாலு, நம்பர் நாலு, நம்பர் நாலு.
தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கனே அன்னை மாணிக்க வசர் வடமாடு குழு.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட், கடைசி நான்கே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேற்காங்குடி மண்ணின் மைந்தர்கள் திரு பூமிநாதன், திரு தங்கராஜ், திரு அர்ச்சுனன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேற்காங்குடி மண்ணின் மைந்தர்கள் பூமிநாதன், தங்கராஜ், அர்ச்சுனன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மண்ணை கட்டி காத்துக் கொண்டிருக்கின்ற இளைய மன்னர் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. கடைசி மூன்று நிமிடம், கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் சமஸ்தானத்தினுடைய இளைய மன்னர் அண்ணன் ஆதித்ய சேதுபதி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மூவாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக மேற்காங்குடி மண்ணின் மைந்தர்கள் பூமிநாதன், தங்கராஜ், அர்ஜுனன் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாட்டரசன் கோட்டை என்றாலே கம்பர் மண்ணுக்கு பெருமை சேர்த்திட கருப்பர் கண்மணி காலை மிக துடிப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படி கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கொட்டாம்பட்டிக்கு அருகாமையில் இருக்கின்ற
சாவரப்பட்டி மலையாண்டி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டரசன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சாவரப்பட்டி மலையாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா. கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள். தற்சமயத்திலே களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நாட்டரசர் கோட்டை மண்ணின் மைந்தர் கருப்பர் கண்மணி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சாதனப்பட்டி மண்ணின் மைந்தர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். நாட்டரசர் கோட்டை கருப்பர் கண்மணி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அண்ணே வாங்கனே, வல்ல நாட்டு கக்காட்டி கருப்பன் துணை.
தென் நாட்டினுடைய கதாநாயகர்கள், என் நாட்டினுடைய பிதாமகள் எத்தனை மனிதர் வந்தாலும் உனக்கு ஈடு இல்லை என்பதற்கு இணங்க முன்னாள் பாரதிய ஜனதா கட்சி.